இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்திருக்கிறார். இன்று அதிகாலை குறித்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது அவர்கள் பயணித்த படகொன்றும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கைதானவர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு கரைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் அவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்திருக்கிறார். தமிழ் மக்களின் மிக முக்கியமான கோரிக்கையான சமஸ்டி முறையிலான அரசியல் தீர்வை இலங்கை தமிழரசுக் கட்சி ஒருபோதும் கைவிடாது என பாராளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் தெரிவித்தார். மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். பிராந்திய அரசியலில் இந்தியாவை மீறி எந்த விடயங்களையும் செய்ய முடியாது என்பது கடந்த கால அரசியல் போராட்ட வரலாற்றில் எங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே குறைந்த தீர்வாக இந்தியா கொண்டு வந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபை அதிகாரத்தை பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட நகர்வுகளை செய்ய வேண்டும். அதேவேளை தமிழ் மக்களின் மிக முக்கியமான கோரிக்கை சமஷ்டி முறையிலான தீர்வாகும். அதனை ஒருபோதும் இலங்கை தமிழரசுக் கட்சி விட்டுக் கொடுக்காது. புதிய ஆண்டு பிறக்கும் நிலையில் தமிழ் மக்களுக்கான அரசியல் எதிர்ப்புகள், அபிவிருத்தி, வாழ்வாதாரங்கள் முற்றுமுழுதாக கொண்டு செயல்பட்டுள்ளதா என்று பார்த்தால் ஒரு ஏமாற்றமான நிலைமையே மிஞ்சியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புயல் ஏற்பட்டு தமிழ் மக்களுடைய பிரதேசங்களிலும் மிக பெரிய அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. போர்க்கால பகுதியில் சிதைக்கப்பட்ட கட்டுமானங்கள் இன்னும் மீண்டெழ முடியாத அளவுக்கு தமிழ் மக்களின் வாழ்வாதாரங்களை பெரிதும் பாதித்திருக்கின்றன. தற்போது இந்த புயல் காரணமாகவும் மக்களின் நிலை மேலும் மோசமாகி இருக்கிறது. அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஆக குறைந்த தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தினூடாக வழங்கப்பட வேண்டிய மாகாண சபை அதிகாரங்களை கூட பாரிய அளவில் இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மிக இலகுவாக பாராளுமன்றத்தின் அனுமதியுடன் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. பதிமூன்றாவது திருத்தத்தினூடாக இந்த மாகாண சபையை நாம் முதலில் மிக வெற்றிகரமாக அதன் முழுமையான அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட அரசியல் நகர்வாக செய்ய வேண்டும் என்பதே யதார்த்தக்கள அரசியல் ஆகும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். தையிட்டி விகாரைக்கான காணிகளை இழந்தவர்கள் நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதியை நேரில் சந்தித்து தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்திய இராணுவத்தினரால் திச விகாரை கட்டப்பட்டுள்ளது. குறித்த விகாரையை அகற்றி அந்த காணிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு காணி உரிமையாளர்கள் நீண்ட காலமாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் மக்களின் காணி மக்களுக்கே என கூறியதுடன் திச விகாரைக்காக அடாத்தாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிப்பதாக உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதி பதவியேற்று ஒன்றரை வருடங்களுக்கு மேலாகியும் காணியில் சிறு துண்டேனும் விடுவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நயினாதீவு நாக தீப விகார அதிபதி தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி தனியார்களுடைய காணி. அந்த காணியினை அவர்களிடமே மீள அளிப்பதே அறம் என கூறியிருந்தார். அதனை அடுத்து காணி உரிமையாளர்கள் விகாராதிபதியை சந்தித்து தமது காணி உரிமை தொடர்பிலான ஆவணங்களின் பிரதியை கையளித்ததுடன் காணி விடுப்பை மேற்கொண்டு தருமாறு விகாராதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இதேவேளை தையிட்டி விகாரை தொடர்பில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடற்றொழில் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய போது சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியினர் குழப்பத்தை ஏற்படுத்தியமையினால் அமைச்சர் தையிட்டி விகாரை தொடர்பில் கருத்துக்களை கூறாது கூட்டத்தை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனடுத்து ஊடக சந்திப்பொன்றை நடத்திய அமைச்சர் தையிட்டி விகாரம் தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அந்த காணிகளை மக்களிடம் வழங்கப்படும், மிற்ற காணிகளுக்கான நஷ்ட ஈடு வழங்கப்படும், இது போன்ற செய்திகளையும் அவர் வெளியிட்டிருந்தார். அந்த செய்திகளையும் நாங்கள் நேற்றைய தினம் உங்களோடு பகிர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி.